இந்த நான் கண்டுபிடிச்சிருக்க தைலத்துக்கு பேர் மின்னல். ஏன் மின்னல்னு பேர் வச்சுருன்னு கேட்டிங்கன்னா, மின்னல் எப்படி கண் சிமிட்டும் நேரத்தில் வேலை செய்கிறதோ அதை போல் கண் சிமிட்டும் நேரத்தில் உங்கள் உடம்புல இதை வேலை செய்யும். இந்த தைலத்துக்கு பேர் மின்னல். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கண் கூட பார்த்தேன். மார்பு வந்து பெருசாக ரெண்டு கிலோ அளவுக்கு ஒரு மார்பு ஆகிடும். புள்ளி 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 சோப்பு சோப்பாக ஒரு நூற்றுக்கணக்கான புள்ளிகள். அதான் மார்பக புற்றுநோயின்னு பேர் அதுக்கு. அதுக்கு போய் இப்போ லேசர் ட்ரீட்மெண்ட்டு அடையாருக்கு போகிறோம், அதை அதை பண்ணுறான். இந்த தைலத்தை ஒரு வாரம் தடவுங்க, அதுக்கு நான் உறுதி தரேன். பாஞ்சு நாளில் உங்கள் மார்பை பாதிக்கு பாதி கரைஞ்சிரும். அடுத்த ஒரு பாட்டில் வாங்கி தரணும்னா சுத்தமாக அதை சுருங்கி பழைய மார்பகம் உங்களுக்கு கிடச்சிரும். இதை நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். ஒரு நாலு பேருக்கு வைத்தியம் பண்ணி நிறைவேற்றிருக்கிறேன். நல்ல முதல்ல எங்கள் வீட்டு அம்மாவே முக்கியமாக இழுக்கும், அதுக்கு இது வேலை செய்யும். சுவாசம் தடைப்பட்ட சுவாசத்துக்குன்னு சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அடுத்தது சொறி சிரங்குகள் வரும்போது அதில் தடை விட்டுட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் காஞ்சிடும். மரு இருக்கிறது உங்கள் உடம்புல தேவையற்ற ஒரு உறுப்பு அது மரு. ஒரு நாலு நாளைக்கு வச்சு பாருங்கள், மரு தன்னால் கொட்டிக்கும். சில பேர் முடியை வச்சு கட்டி இழுத்துக்கணும், வலிக்குது வலிக்குன்னு கட்டிக்கலாம், அது தேவையே இல்லை. இந்த மருந்தை பயன்படுத்தினீங்கன்னா மரு போயிடும். இப்போ வெளிச்சமாக இருக்கும், இப்படி வச்சுட்டிங்கன்னா கருப்பாயிடும் பாருங்கள். கருப்பாக தெரியுதுங்களா? அதை மாதிரி ஒளி ஊடுருவ தன்மை உண்டு. அடுத்தது நகர்வுகள் மெல்ல அசையும். ஏன்னா உண்மையான நீங்கள் கண்டறியது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் மெல்ல அசைது பாருங்க, போதுங்களா? அடுத்தது அடியில் சேக தங்காது. ஊற்றும் போது மெல்லிய கம்பி போல, உங்க கையை காட்டுங்க, மெல்லிய கம்பி போல வரும். பாருங்க, மெல்லிய கம்பி போல வரும். தேனை கீழே ஊற்றுங்க, நாய் சாப்பிடுத பார்ப்போம், தொடவே தொடாது. உண்மையான தேனை நாய் தொடாது. நாங்கள் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு குஞ்சு பொரிச்ச உடனே தேன் தான் கொடுப்போம் முதல்ல. நான் நான் அதை செய்கிறேன். கலப்படம் இல்லாதது இளநீரும் தேனும். தேன் வந்து முக்கியமான ஒரு மருந்து பொருள். நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது, கண் நோயை போக்கக்கூடியது, உடம்புக்கு உரம் ஊட்டக்கூடிய ஒரு பொருள். இதனால்தான் தமிழ் மருத்துவத்தில் விழுப்புரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் வசித்து வரும் இயற்கை விவசாயியாகிய நான் தமிழ் மருத்துவமும் மக்களுக்கு செய்து வருகிறேன். என் பெயர் சி தயாளன். நஞ்சில்லா உணவை உண்போம், நலமாய் நாம் வாழ்வோம். உணவை மருந்தாக்குவோம், மருந்தை விருந்தாக்கு. இந்த நான் கண்டுபிடிச்சிருக்க தைலத்துக்கு பேர் மின்னல். ஏன் மின்னல்னு பேர் வச்சுருன்னு கேட்டிங்கன்னா, மின்னல் எப்படி கண் சிமிட்டும் நேரத்தில் வேலை செய்கிறதோ அதை போல் கண் சிமிட்டும் நேரத்தில் உங்கள் உடம்புல இதை வேலை செய்யும். இந்த தைலத்துக்கு பேர் மின்னல்.
மூக்கு சளி ஓடுனாலும் சரிதான், இதை அப்படி தொட்டு முகம் மூக்கில் வைக்கக்கூடாது. க விரலை அசைச்சு இந்த நான் நான் பண்ணுற மாதிரி இப்படி தொட்டு அப்படி இழுத்தீங்கன்னா நுரையீரல் வரையும் அந்த சுவாசம் போகும். அந்த சளி தொந்தரவுகள் எல்லாமே தீர்ந்து போகும். ஒன்று. ரெண்டு, சில பேருக்கு ரெண்டு விழா எலும்பு பார்த்து இழுக்கும், அதுக்கு இது வேலை செய்யும். சுவாசம் தடைப்பட்ட சுவாசத்துக்குன்னா சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. அடுத்தது சொறி சிரங்குகள் வரும்போது அதில் தடை விட்டுட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் காஞ்சிடும். பல்வலி வரும்போது இதை பஞ்சில் தொட்டு எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல மட்டும் வச்சு கொஞ்ச நேரத்தில் அந்த பல்வலி போயிடும். உடம்புல கட்டி கிளம்புதுன்னா எங்கே கிளம்புதோ அந்த முனை குறுத்து பல பலன்னு இருக்கும் கிளம்புற இடத்துல, அது மேலே நாலு நாளைக்கு சுட்டு வச்சிங்கன்னா அந்த கட்டி அடியோடு அழிஞ்சிட்டு ரெண்டாவது நேரத்தில் கட்டியே வராது. மரு இருக்கிறது உங்கள் உடம்புல தேவையற்ற ஒரு உறுப்பு அது மரு. ஒரு நாலு நாளைக்கு வச்சு பாருங்கள், மரு தன்னால் கொட்டிக்கும். சில பேர் முடியை வச்சு கட்டி இழுத்துக்கணும் வலிக்குது வலிக்குதுன்னு கட்டிக்கலாம், அது தேவையே இல்லை. இந்த மருந்தை பயன்படுத்தினீங்கன்னா மரு போயிடும், சொறி சரங்கு போயிடும், கட்டிகள் அழிஞ்சிடும். இதை விட அற்புதமான ஒரு இது மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண் கூட பார்த்தேன். மார்பு வந்து பெருசாக ரெண்டு கிலோ அளவுக்கு ஒரு மார்பு ஆகிடும். புள்ளி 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 சோப்பு சோப்பாக ஒரு நூற்றுக்கணக்கான புள்ளிகள், அதான் மார்பக புற்றுநோயின்னு பேர் அதுக்கு. அதுக்கு இப்போ இப்போ லேசர் ட்ரீட்மெண்ட்டு அடையாருக்கு போகிறோம், அதை அதை பண்ணுறான். இந்த தைலத்தை ஒரு வாரம் தடவுங்க, அதுக்கு நான் உறுதி தரேன். பாஞ்சு நாளில் உங்கள் மார்பை பாதிக்கு பாதி கரைஞ்சிரும். அடுத்த ஒரு பாட்டில் வாங்கி தரணும்னா சுத்தமாக அதை சுருங்கி பழைய மார்பகம் உங்களுக்கு கிடச்சிரும். இதை நான் கண் கூட பார்த்துக்கிறேன். ஒரு நாலு பேருக்கு வைத்தியம் பண்ணி நிறைவேற்றிருக்கிறேன். நல்ல முதல்ல எங்கள் வீட்டு அம்மாவே முக்கியமாக கத்துறாங்க ராத்திரிலாம். என்னென்னு கேட்டால் மார்பு வீங்கி போச்சு, புள்ளி புள்ளியாக இருக்குதுன்னாங்க. கொடுத்தேன். என்னய்யா நீ மனுஷன் அற்புதமான மருந்து தான், சரி நீ பெரிய ஆளாக இருக்கணும்னாங்க. நான் பெரிய ஆளாக தான் இருந்துருக்கிறேன். ஆனால் அற்புதமான மருந்து இது. மார்பக புற்றுநோய், பல்வலி, உடம்புல கட்டி, அடுத்து நகை சுற்றின்னு வரும் படுவோன்னு சொல்லுவாங்க, எலுமிச்சை மரத்துக்கு சொருவிக்குவாங்க. தேவையே இல்லை. இதை ஒரு பத்து நாளைக்கு தடவுங்க, அப்படியே அந்த வெள்ளையாக வந்து தோல்லாம் உறிஞ்சிடும், நகை சுற்றி சரியாக போயிடும். இவ்வளோ அற்புதமான மருந்து. இதுக்கு நான் வச்சுக்கிற பேர் மின்னல். பேர் வச்சு சரிதானே? ஜன்னலை சாத்தினாலும் மின்னல் வரும். நீங்கள் ஜன்னலை சாத்தி வீட்டு உள்ள உட்காருங்க, மின்னல் வச்சு வீட்டு உள்ள வரும் தெரியுமா? அவ்வளோ சக்தி வாய்ந்த மருந்து இது. அனைவரும் நலம் பெற, நலமாய் வாழ, இயற்கையை வேண்டி இயற்கை விவசாயம் செய்வோம் என சொல்லி நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். என்னுடைய வேலையே சுகமான சுமைகளை சுமப்பது என் வேலை அப்படின்ற தத்துவத்தில் என்னால் முடிஞ்சதை மக்களுக்கு சேவை செய்து வருகிறேன். கலப்படம் இல்லாதது இளநீரும் தேனும். தேன் வந்து முக்கியமான ஒரு மருந்து பொருள். நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடியது, கண் நோயை போக்கக்கூடியது, உடம்புக்கு உரம் ஊட்டக்கூடிய ஒரு பொருள். இதனால்தான் தமிழ் மருத்துவத்தில் தேனு மருந்தோட சேர்த்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. இந்த தேனை எவ்வாறு நாம் கண்டுபிடிப்பது, இது எவ்வாறு உற்பத்தி ஆகிறது என்பதை பற்றி உங்களிடம் சொல்ல இருக்கிறேன்.
தேனீக்களின் உமிழ்நீரோடு சேர்ந்தது தான் தேன். உமிழ்நீரும் பூவில் உள்ள மகரந்தமும் அதில் உள்ள சிறு தேனும் சேர்ந்துதான் தேனாக எச்சில். சில பேர் எச்சிப்படாத பண்டம்னு சொல்லுவாங்க, இது எச்சிப்பட்ட பண்டம் தான். தேனீயினுடைய எச்சிப்பட்டது தான் தேன் தேன் கூட்டுக்கு வருது. தேன் கூட்டு வடிவமைப்பில் பாருங்க, அருங்கோண வடிவில் அறைகள் இருக்கும். இது உலக அதிசயங்களில் இது ஒன்று. அருங்கோண வடிவில் இருக்கக்கூடிய ஒரே கூடு தேன் கூடு மட்டும்தான். பதினஞ்சு நாளைக்கு தேனை சேமிச்சு வைக்கும். அமாசை வரும்போது தேனை சாப்பிட்டுடும். இது பழைய காலத்துலேருந்து தொன்று தொட்டு நடந்து வரக்கூடிய ஒரு பொருள். அமாசை ரெண்டு நாளுக்கு முன்னாடி தேனை அழிச்சிடுவாங்க. தேன் கூட்டில் ராணி என்று ஒன்று இருக்கும். வேலைக்கார அணிகள் கோடிக்கணக்கில் இருக்கும். அந்த ராணியினுடைய வேலை முட்டை போடுற வேலை தான். வேலைக்கார அணி வெளியிலிருந்து தேனை கொண்டாந்து சேமிக்கிற வேலை. இந்த தேன் அந்த காலத்தில் நூறு ஆண்டுகள் முன்ன குழந்தை பிறந்தப்ப முதல்ல ஒரு சொட்டு தேனை நாக்கில் தடவுவாங்க. இன்றைக்கி அந்த ஒரு சில இடத்துல அது இருக்குது. அம்மா பால் கொடுக்குறது மட்டும் எதை கொடுப்பாங்க? தேன் ஒரு சொட்டு நாக்கில் தடவி அந்த குழந்தை அப்படின்னு உடனே அம்மா கிட்ட இருக்கும்போது சப்ப ஆரம்பிக்கும். இது வந்து எவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வு பாருங்கள். இந்த தேனில் அவ்வளோ வீரியம் இருக்குது. நாங்கள் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு குஞ்சு பொரிச்ச உடனே தேன் தான் கொடுப்போம் முதல்ல. நான் நான் அதை செய்கிறேன். முதல் நாள் தேன், இரண்டாவது நாள் சீரக நீர், மூன்றாவது நாள் சோம்பு நீர். இதை கொடுத்துட்டு தான் அப்புறம் மற்ற தீனி கொடுப்போம். ஆரோக்கியமாக இருக்கிறது. அதனால் நீங்களும் உங்களுடைய வம்சாவழிக்கு தேனை அதிகமாக பயன்படுத்துங்க. தேன் வந்து அடர்த்தி மிகுந்த ஒரு பொருள். இந்த பாட்டில் வந்து இரநூறு மில்லி தான், இரநூறு கிராம் தான் வரும் எடைய. இந்த நிறைய இரநூறு மில்லி ஊற்றும் போது முந்நூறு கிராம் எடை வருது பாட்டில். அப்போ என்ன அர்த்தம்? அதனுடைய அடர்த்தி எண் அடர்த்தி கூட. இந்த தேன் ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை உண்டு. இப்போ வெளிச்சமாக இருக்கும், இப்படி வச்சுட்டிங்கன்னா கருப்பாயிடும் பாருங்க. கருப்பாக தெரியுதுங்களா? அதை மாதிரி ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை உண்டு. அடுத்தது நகர்வுகள் மெல்ல அசையும். ஏன்னா உண்மையான தேன் நீங்கள் கண்டறியது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் மெல்ல அசைது பாருங்க, போதுங்களா? அடுத்தது அடியில் சேக தங்காது, அழுக்கு கொஞ்சம் கூட இருக்காது பாருங்க. தேன் பாட்டில் அடியில் பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் கொக்கோ கோலா, மிராண்டா, ஃபேண்டா வாங்கி பாருங்க, அந்த பாட்டில் கவுத்து பாருங்க, கீழே மஞ்சளாக தங்கி இருக்கும். அப்போ அது வந்து வேதிப்பொருள் கலந்தது, அதை தவிருங்கள். தூய்மையான பொருள் தேன். உண்மையான இது உண்மையான தேனை பற்றி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கலப்பட தேனை பற்றி கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. உண்மையான தேன் அடியில் சேகை தங்காது, நகர்வுகள் மெல்ல செல்லும், நகர்வுகள் மெல்ல செல்லும். அடுத்தது தேனை ஊற்றும் போது மெல்லிய கம்பி போல, உங்க கையை காட்டுங்க, மெல்லிய கம்பி போல வரும். பாருங்க, மெல்லிய கம்பி போல வரும். கடைசி சொட்டு மேலே ஏறிக்கும். தண்ணியில் வந்து கடைசி சொட்டு கீழே விழும், தேனில் வந்து சொட்டு மேலே ஏறும். நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தேனை துணியிலே ஊற்றி தேயுங்கள். துணியை கொளுத்தும் போது தேனும் சேர்ந்து எரியும். கலப்பட தேனில் நீங்கள் எங்கே தடவுனீங்களோ அங்கே மட்டும் எரியாது, மீதி இடம் பூரா எரிஞ்சிடும். அடுத்து தேனை வாயிலே இட்டு அப்படி விட்டீங்கன்னா அந்த தித்திப்பு சுவை இருக்காது, தித்திப்பே இருக்காது சுத்தமாக. அதான் உண்மையான தேன். நீங்கள் ஒரு லட்டு ஜாங்கிரியோ முட்டாயை சாப்பிட்டுட்டு என்னடா அது நெஞ்சு பூரா நிற்கிது, நெஞ்சு பூரா நிற்கிது நீங்கள், அப்போ அங்கே கலப்படம். தேன் முதல்ல சாப்பிடும்போது காரம், கார்ப்பு சுவை, அப்புறம் தான் இனிப்பு சுவை, அப்புறம் ஆயிட்டிங்கன்னா சுத்தமாக சுவையே இருக்காது. ஆஹா, ஒழுங்கான தேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான ஒன்று, நாயை கூப்பிடுங்க, தேனை கீழே ஊற்றுங்க, நாய் சாப்பிடுத பார்ப்போம், தொடவே தொடாது. உண்மையான தேனை நாய் தொடாது. இது இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்ச உண்மைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் ஊற்று, தண்ணி போய் கீழே நிற்கணுவாங்க. தண்ணியில் ஊற்றுனா கீழே போய் நிற்கணும். ஆனால் குச்சி விட்டு கலக்குங்க, கலங்கும். மேலே இருக்க தண்ணி குடிங்க, தித்திப்பே இருக்காது. அதே வெள்ளமாக சர்க்கரை போட்டு கலக்கிட்டு என்ன பண்ணுவோம், மேலே தண்ணி நிற்கும், கீழே தண்ணி நிற்கும். தேனில் அப்படி இல்லை, மேலே இருக்க தண்ணி பூரா தித்திப்பு இருக்காது. அடியில் தேன் வந்து பார்த்தீங்களா, அது மட்டும்தான் தித்திக்கும். உண்மை தெரிஞ்சுக்கணுமா? எவ்வளோ அதிசயம் இருக்குது பாருங்க தேனில். அடுத்தது தேன் பாட்டில் திறந்து வச்சிங்கன்னா எறும்பு வரும், ஈ மொய்க்காது. ஈ மொய்த்தால் அது வெல்லம், எறும்பு வந்தால் அது உண்மை தேன் ஆச்சுங்களா. அடுத்தது வத்தி குச்சியை அது உள்ளே விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று எடுத்து விளக்கேற்றுனீங்கன்னா, இது உரசுனீங்கன்னா எரியும். அது எரியலைன்னா அந்த மருந்து கொட்டிக்கும். அப்போ மருந்து கொட்டிச்சுன்னா அது கலப்பட தேன். அடுத்து இந்த தேனில் மக்கள் மருந்தை குழைத்து, அதாவது பாத்திரம் போட்டு குழைக்க மாட்டாங்க, கையில் மருந்து போடுவாங்க, தேனை ஊற்றுவாங்க, கையில் தான் குழைப்பாங்க. நம்ம கை நமக்கு சாப்பிடணும். அஞ்சு பூதம் பஞ்ச பூதம் இருக்குங்களே, அம்மா சோறு ஊட்டுறாங்க, எப்படி ஊட்டுறாங்க? ஒரு கை ஒரு வேலையில் ஊட்டுறாங்க. அஞ்சு ராஜா ராஜா சாப்பிடு, ராஜா ராஜா சாப்பிடு ஊட்டுறாங்க. அந்த அஞ்சு அஞ்சு சக்திகளும் ஒன்றா சேர்த்து பிள்ளைக்கு ஊட்டுறாங்க அம்மா. அதை நினச்சா அம்மாவை யாரும் வெறுத்து ஒதுக்கவே கூடாது. அம்மா தான் முதல் தெய்வம், அப்புறம் தான் அப்பா, அடுத்தது ஆசான். இதை அன்றைக்கே சொல்லிட்டு போட்டாங்க பெரிய மனுஷர் அனுபவிச்சவங்க. நம்மளும் அம்மா அப்பாவை புறக்கணிக்காமல் பாதுகாக்கணும், அவங்கள முகம் கோணாமல் நடந்துக்கணும். இது எனக்கு சொல்கிற அறிவு இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். நீங்களும் அந்த வழியை கடைபிடிங்க. தேன் அந்த கூட்டிலிருந்து எடுத்த பிற்பாடு நல்ல ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் தேன். இதில் சிறுதேன், கொம்புத்தேன், மலைத்தேன், அடுக்குத்தேன், கூட்டுத்தேன், அஞ்சு வகையான தேன் இருக்குது. இப்போ தேன் தயாரிப்பாளர்கள் வேற வேப்பம்பூத்தேன், இலுப்பை பூத்தேன், முருங்கை பூத்தேன், பேரிச்சம்பழ தேன் தராங்க. அது எப்படி செய்கிறாங்க நமக்கு தெரியல. நமக்கு தெரிஞ்சது அஞ்சு தேன். இந்த அஞ்சு தேனும் ஆறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் இருந்தாலும் கெடாது. மாட்டு மூத்திரம் எப்படி கெடாதோ அது மாதிரி தேனும் கெடாது. என்கிட்ட அஞ்சு வருஷம் மாட்டு மூத்திரம் வச்சிருக்கிறேன். அதை வச்சு தான் விவசாயம் பண்ணுறேன். அந்த விவசாயத்துக்கு எந்த காரணத்தை மட்டும் ரசாயனத்தையே பயன்படுத்துவது கிடையாது. முற்றிலும் தவிர்க்கப்பட்டது, நூற்றுக்கு நூறு தவிர்க்கப்பட்டது.